அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐந்து நிமிடம் மதரஸா part six. Friends, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோக்கு லைக் போடுங்க. இஸ்லாமிய வரலாறு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகிற்கு வருதல். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவனபதியில் தனியாக இருந்து வெறுப்படைந்து விட்டார்கள். அவர்களின் மகிழ்ச்சிக்காக அவர்களின் இடதுபுற விலா எலும்பிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். பிறகு இந்த மரத்தை தவிர சொர்க்கத்தில் உள்ள மற்ற எல்லா செல்வங்களையும் நீங்கள் இருவரும் உபயோகிக்கலாம் என்று கட்டளையிட்டான். ஆனால் ஷைத்தான் இவர்களின் உள்ளத்தில் இந்த மரத்தின் பழத்தை சாப்பிட்டு விட்டால் சொர்க்கத்தில் நிரந்தரமாக தங்கிவிடுவீர்கள் என்ற ஊசலாட்டத்தை போட்டு வழி கெடுத்ததால் அவர்கள் ஷைத்தானுடைய சூழ்ச்சியில் சிக்கி அந்த மரத்தின் பழத்தை சாப்பிட்டார்கள். இதன் காரணமாக சொர்க்கத்தின் ஆடையை பறித்து கொண்டு இருவரையும் அங்கிருந்து வெளியேற்றி உலகிற்கு அல்லாஹ் அனுப்பி வைத்து விட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது தவறை எண்ணி வெட்கமடைந்து பாவ மன்னிப்பு வேண்டினார்கள். சிறிது காலம் அல்லாஹ்வின் முன் அழுது கொண்டே இருந்தார்கள். இவரின் வேண்டுதலை ஏற்ற அல்லாஹ் பாவத்தை மன்னித்தான். அதன் பிறகு உலகில் ஆதம் மற்றும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனித சந்ததி ஆரம்பமானது. அண்ணலாரின் அற்புதம். சந்திரனை இரண்டாக பிளந்தல். மக்காவில் காஃபிர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, உனது நபித்துவத்தை மெய்ப்பிக்க ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்து காட்டுங்கள் என்றார்கள். உடனே நபி அவர்கள் விரலால் சைகை செய்து சந்திரனை இரண்டாக பிளந்து பிளந்து காட்டினார்கள். இது புகாரில் இடம்பெற்றிருக்கு. ஒரு ஃபரலை பற்றி. ஹஜ்ஜின் கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களே, உங்கள் மீது ஹஜ் கடமையாக்கப்பட்டுள்ளது. எனவே அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள். ஒரு சுன்னத்தை பற்றி. உணவருந்தியவருக்கு துவா செய்தல். அப்துல்லா பின் புசுர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுவதாவது, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்துக்கு அழைத்திருந்தோம். விருந்து முடிந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்ட போது நபி அவர்களுடைய வாகனத்தின் கடிவாளை புஸ்ரின் தந்தை பிடித்து கொண்டு துவா செய்யுமாறு வேண்டினார். அப்போது நபி அவர்களுக்காக துவா செஞ்சாங்க. என்ன துவானா, இதை பற்றி ஆல்ரெடி என் வீடியோவில் உணவருந்தியவருக்காக துவான்னு போட்டிருப்பேன், அதை போய் பாருங்கள். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. முஹரம் மாதம் நோன்பு வைத்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலானுக்கு அடுத்தபடியாக முஹரம் மாதத்தின் நோன்பு வெகு சிறப்பு வாய்ந்ததாகும். மேலும் ஃபர்லான தொழுகைக்கு அடுத்தபடியாக இரவு நேர தஹஜ்ஜத் தொழுகை மிக சிறப்பானதாகும். ஒரு பாவத்தை பற்றி. அனாதைகளின் பொருளை சாப்பிடுதல். குர்ஆன்ல அல்லாஹு தாலா கூறுகிறான், யார் அனாதைகளின் சொத்தை அநியாயமாக உண்ணுகிறார்களோ அவர்கள் தங்களின் வயிற்றுகளில் நெருப்பைத்தான் நிரப்புகிறார்கள். வெகு விரைவில் அத்தகையோர் நரக நெருப்பில் புகுவார்கள். உலகத்தை பற்றி. உலக ஆதாயம் தற்காலிகமானது. குர்ஆன்ல அல்லாஹ் தாலா கூறுகிறான், மனிதர்களே, உங்கள் அழிச்சாட்டியங்கள் எல்லாம் உங்களுக்கே கேடாக முடியும். இது உலக வாழ்வின் அற்ப சுகமே ஆகும். பின்னர் நம்மிடமே நீங்கள் திரும்பி வருவீர்கள். அப்போது நீங்கள் செய்து கொண்டிருந்ததை உங்களுக்கு நாம் அறிவிப்போம். மறுமையை பற்றி. முஃமின்களின் கியாமத்தின் கால அளவு. முஃமின்களின் கியாமம் என்பது லொஹருக்கும் அஸ்ருக்கும் இடைப்பட்ட கால அளவு ஆகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மறுமையில் ஒரு நாள் என்பது உலகின் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு சமமாகும். ஆனால் ஈமான் உடையவர்கள் அதை லொஹருக்கும் அசருக்கும் இடைப்பட்ட நேரமாக உணர்வார்கள். அன்னலாரின் அறிவுரை. அல்லாவை எவ்வாறு நம்ப வேண்டுமோ அவ்வாறு நம்புங்கள். அவ்வாறு நம்பினால் ஒரு பறவை காலையில் வெறும் வயிற்றுடன் சென்று மாலையில் வயிறு புடைத்து திருப்திகரமாக திரும்புவதைப் போன்று உங்களுக்கு திருப்திகரமான வாழ்க்கை ஏற்படுத்தப்படும்.